இரவிலே ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் தூக்கம் இருக்கிறது. இந்த நேரத்திலே நம்முடைய மனநிலையை அது கடுமையாக பாதிக்கும். இஸ்லாம் அதற்கு சரியான வழிமுறை சொல்லி காட்டுகிறது. இரவுல தூங்குவதற்கு முன்பாக நீங்கள் வுளூ செய்வது போல செய்து கொண்டு அந்த படுக்கை இடத்திலே அமர்ந்து கொண்டு சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை ஓதுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் ஓதுங்கள், அல்லாஹ் அக்பர் ஓதுங்கள், ஆயத்துல் குர்சி ஓதுங்கள், அல் மோவிதாத் என்று சொல்லக்கூடிய குர்ஆனினுடைய கடைசி மூன்று அத்தியாயத்தை ஓதுங்கள். குல் ஹுவல்லாஹு அஹத் என்று ஆரம்பிக்கக்கூடியது, குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், அவ்வளத்தையும் ஊதி கையில் ஊதிவிட்டு உடல் முழுவதும் நீங்கள் தடவி விட்டு தூங்குவதற்கு முன்பாக செய்யக்கூடிய பிரார்த்தனை, தூங்குவதற்கு முன்பாக எடுக்கக்கூடிய உறுதிமொழி, இறைவா உன்னை நம்பினேன், உன்னுடைய தூதரை நம்பினேன், உன்னுடைய கிதாபை நம்பினேன், உன்னை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லக்கூடிய அந்த துஆவை ஓதிவிட்டு அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வாகியா, எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டேன், எதையுமே மனசுல வச்சுக்கல, இப்ப நான் மௌத்தா போறேன், அவ்வளவுதான், இப்ப நான் படுக்க போறேன், தூங்க போகிறேன் என்று சொன்னால் தூங்குவதில்லை, இது ஒரு மவுத். அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வாகியா, இறைவா உன்னுடைய பெயரால் நான் இப்பொழுது மௌத்தா போகின்றேன் என்ற எண்ணத்திலே நாம் அப்படியே இரவிலே படுத்தால் ஒரு கசடும் இருக்காது, உள்ளத்துல எந்த அழுக்கும் இருக்காது, எந்த பிரச்சனையும் தொங்கிக் கொண்டிருக்காது. இரவிலே தூங்கக்கூடிய அந்த நேரத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், உங்களுடைய உயிர் என்னுடைய கைவசத்திலே வந்துவிடும், நான் நாடியவருக்கு மீண்டும் கொடுப்பேன். அவனுடைய கைவசத்திலே செல்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பரிசுத்தமான முறையிலே நாம் தூங்கும் போது நம்முடைய நடவடிக்கை இருக்க வேண்டும். அந்த நிலையிலே நீங்கள் மரணித்து விட்டால் சொர்க்கம் உங்களுக்கு கேரண்டி என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொர்க்கம் உங்களுக்கு உறுதி, கவலைப்பட வேண்டாம். இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டு நீங்கள் அப்படியே இரவிலே தூங்க சென்று அப்படியே மௌத்தாயிட்டா பிரச்சனை இல்லை.